இன்றைக்கி மசாலா பூரி பண்ணுவோம். இப்போ அதுக்கு தேவையான மாவு எடுத்திருக்கேன், கோதுமை மாவு. மாவு எவ்வளோ தேவையோ அவ்வளோ மாவு எடுத்துக்கலாம். அதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிடுவோம். அதில் ஒரு அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கால் ஸ்பூன் வந்து ஓமம் சேர்த்துக்கலாம், நல்லா கசக்கிட்டதில். ஒரு ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துக்குவோம், இது தனி மல்லித்தூள். ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், கசூரி மேத்தி வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்துருக்கோம், அதோட கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிடுவோம். ஒரேடியாக தண்ணி சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதில் நல்லா பூரி மாவு பார்த்து இதை வந்து பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எவ்வளோ மாவு கொஞ்சம் அழுத்தி பிசைகிறோமோ அந்த அளவுக்கு பூரி நல்லா உப்பெல்லாம் வரும். இந்த மாதிரி நல்லா மாவு பிசைஞ்சாச்சு. இது ஒரு 10 நிமிஷம் ஊறட்டும். இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்படி எல்லாத்தையும் குட்டி குட்டியாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா உருட்டி எடுத்துக்குவோம். இது ரொம்ப லைட்டாக தேய்க்க வேண்டாம், கொஞ்சம் திக்காகவே இருக்கட்டும். அப்போ தான் பூரி நல்லா உப்பி வரும். கொஞ்சம் மொத்தமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ தேய்ச்சி வச்சுருக்க பூரியெல்லாம் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். இதில் ஜீரகம், ஓமம் அதெல்லாம் போட்டிருக்கிறதுனால இது சும்மாவே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதே மாதிரி இப்போ எல்லா பூரியும் போட்டு எடுத்துக்குவோம். இப்போ பூரி எல்லாம் போட்டாச்சு. இதுக்கு தேவையான சைடு செஞ்சுக்குவோம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 பச்சை மிளகா அதில் கட் பண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு வந்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வெங்காயம் தக்காளி எதுவுமே வேண்டாம். அதில் மசாலா பூரியில் ஏற்கனவே மசாலா நிறைய இருக்குது.
இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்குவோம். அதில் ஒரு அரை ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் மல்லிப்பொடி, பச்சை மிளகா போட்டிருக்கோம், கொஞ்சம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள் போட்டுக்கிறோங்க. இதில் தண்ணி கொஞ்சம் சேர்த்து இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுறலாம். இதை ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டுருவோம். இப்போ இது நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு இதில் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்குவோம். இது லாஸ்ட்டு அடுப்பை ஆஃப் பண்ணும்போது கொஞ்சம் வெந்தயக்கீரை லைட்டாக தூவிக்குவோம். அதில் கசூரி மெத்தி. இதில் நெய் வேணுங்கிறது கொஞ்சம் லாஸ்ட்டாக நெய் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதில் தக்காளி வெங்காயம் எதுவுமே தேவையில்லை. ரெடி ஆயிடுச்சு மசாலா. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.